வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால் ரமலான் மாதத்தினுடைய நான்காவது நோன்பை நோற்றுக்கொண்டு புனிதமான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலாவுக்கு சலாம் சொல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெற்றவர்களாக, சொர்க்கத்தினுடைய விருப்பிலே தொழுவதற்கு உண்டான பாக்கியம் பெற்றவர்களாக, அருமை சஹாபாக்கள் திண்ணை தோழர்கள் அமர்ந்த இடங்களிலே அமரக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அதைத் தொடர்ந்து அமீருல் மோமினீன் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அமீருல் முஃமினீன் உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அலி இப்னு அபி தாலிப் போன்ற உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற பெரும் பெரும் சஹாபாக்களுக்கெல்லாம் சலாம் சொல்லக்கூடிய பாக்கியங்களை பெற்றவர்களாக நாங்கள் இங்கே எதிர்பார்த்து அமர்ந்து கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இதற்கு பின்பு ஜன்னத்தில் பக்கீலே சஹாபாக்களுக்கும் சலாம் சொல்ல இன்ஷா அல்லாஹ் இருக்கிறோம். இந்த பாக்கியத்தை அல்லாஹுடைய புறத்திலிருந்து அல் ஹனி ஹஜ்ஜி சர்வீஸின் மூலமாக கொடுத்தமைக்கு அல்லாவிற்கு முதலிலே நன்றி செலுத்தி இந்த டிராவல்ஸுக்கும் நாங்கள் பெரும் நன்றி செலுத்துவதற்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். இந்த பாக்கியத்தை எல்லாம் அல்ல அல்லாஹ் இந்த உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம் சமுதாயம் அத்தனை நபர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் துவா செய்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த நசீபை வருடம் வருடம் திரும்பவும் திரும்பவும் தந்தருள்வானாக. எங்களுடைய சலாத்தை நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்று பதில் சலாம் தரக்கூடிய நல்ல மனிதர்களாக எங்களை அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக என்ற எதிர்பார்ப்பும் துவாவோடும் உங்களிடமிருந்து நாங்கள் விடைபெறுகிறோம். கண்ணி நிறைந்த இதை பார்க்கக்கூடிய என் அருமை தோழர்களே, எங்களுக்கும் எங்களுடைய உம்மத்தினர்களுக்கும் நாம் அனைவரும் துவா செய்ய வேண்டும் என்ற ஒரு கனிவான ஒரு பணிவான துவாவை வேண்டியவர்களாக விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அன்பான சொந்தங்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலோட வீடியோ நோட்டிபிகேஷன் உடனுக்குடனே வர நம்ம பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.